Fasting பற்றி பொதுவாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய சில கேள்விகள், சில பயங்கள், அதுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். Fasting இருந்தால் வயிறு காலியாக இருக்கும்போது அல்சர் வரும்னு சொல்கிறாங்களே, அப்போனா fasting சேஃபா? நவீன அறிவியல் படி அல்சருக்கு காரணம் ஹெலிகோபாக்டர் பைலோரி அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா. இந்த பாக்டீரியானால உடல்ல பல பயன்கள் இருந்தாலும் அதனோட ஒரு விளைவு இரைப்பையிலையோ சிறுகுடல்லையோ அல்சர் விளைவிக்கிறது. அல்சருக்கு இன்னொரு காரணம் மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படாத சில மருந்துகளை முறையான கைடன்ஸ் இல்லாமல் சாப்பிட்றதுனால அல்சர் வரலாம். பாரம்பரிய மருத்துவ முறைப்படி அல்சருக்கு மிக முக்கியமான காரணம் இரைப்பையில உணவோட தேக்கம். கேப்பே விடாமல் ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று இரைப்பையில் உணவை நம்ம அடுக்கிட்டே போகும்போது முதல்ல சாப்பிட்ட உணவு முழுசாக ஜீரணமாகி அடுத்த பகுதிக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம அடுத்த வேளை உணவை சாப்பிட்றோம். இப்படி உணவு இரைப்பையிலே தேங்கி அழுகுவதால் வெளிப்படும் ஒரு விதமான அமிலம் ஆசிட் இரைப்பையோட அந்த உட்சுவர்களில் அரிச்சு அது உண்டாக்குறது தான் அல்சர். இப்போ ஒரு ஸ்டீல் தட்டில் நம்ம சமைத்த உணவை வெளியில் வச்சுருக்கோம் ரொம்ப நாளைக்கு, அது அழுகி அழுகி என்ன ஆகும்னா ஒரு விதமான துர்நாற்றம் அடிக்கும். நுண்ணுயிர்கள்லாம் அது மேலே உருவாகி சில அமிலங்களை உருவாக்கும். அழுகி போன உணவுகள்லாம் தட்டிலேருந்து நீக்கி எடுத்துட்டு பார்த்தோம்னா அந்த தட்டோட மெட்டல் லேயர் லேசாக அரிக்கப்பட்டிருக்கும். இது அழுகி போன உணவால உருவாக்கப்பட்ட அமிலத்தோட விளைவு. இதே பிரின்சிபல் தான் அல்சர்லையும் நடக்குது. பிளஸ் அறிவியல் பூர்வமாகவும் நம்ம இரைப்பையில உருவாக்கக்கூடிய அமிலம் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இரைப்பையே தாக்காம இருக்கிறதுக்கு மியூக்கஸ் செக்ரேஷன் அப்படிங்கிற பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சில வேதிப்பொருட்களையும் இரைப்பையே உருவாக்கி வச்சிருக்கு. அதனால இரைப்பை உருவாக்குற ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அந்த அமிலம் இரைப்பையோட சுவர்களை தாக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, நம்ம நாக்கில் உணவு பட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம இரைப்பைக்கு சிக்னல் வந்து அந்த அமிலம் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் உருவாக்கப்படுது. ஸோ நம்ம சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா, அதாவது வாயில உணவே படலை அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இரைப்பையில அமிலம் உருவாகாது. ஸோ குறிப்பிட்ட மணிக்கு நமக்கு பசிக்குது, அந்த சமயத்தில் நம்ம சாப்பிடல அப்படின்னா இரைப்பையில அந்த அமிலங்கள் உருவாக்குது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது ஒரு தவறான கருத்து. அதனால ஃபாஸ்டிங்னாலேயோ வயிறு காலியா இருக்கிறதுனாலயோ கண்டிப்பா அல்சர் உண்டாகாது. இந்த அறியாமையினால நமக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு அப்படின்னா இப்போ அது தேவையில்லை. Fasting பண்ணும் போது நம்மளோட அனுபவம் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான உணர்வுகள் ஏற்படும்? இது வரைக்கும் நான் ஒரு 5-6 வாட்டி 3 days fast, dry fast பண்ணியிருக்கேன். அதாவது உணவு நீர் எதுவுமே எடுத்துக்காம. ப்ளஸ் மாதத்துக்கு ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு ட்ரை ஃபாஸ்ட். ப்ளஸ் ஒரு 1.5 வருஷமாகவே தினைக்குமே ஒரு வேளை உணவு அப்படிங்கிறது வழக்கமாயிடுச்சு. அதாவது ஒரு நாளைக்கு 20-22 மணி நேரத்துக்கு மேலே இன்டர்மிட்டன்ட் fasting. என்னோட இந்த fasting அனுபவத்திலிருந்து சில குறிப்புகளை இங்கே சொல்கிறேன். சில சமயங்களில் fasting அப்படின்ட்டு இல்லாமல் தற்செயலாக நம்ம ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ சாப்பிடாம போயிருப்போம். வேலையில் பிஸியாக இருந்துட்டோம், இல்லை ட்ராவலிங் பண்ணோம், அப்போ சாப்பிட பிடிக்கல, அந்த மாதிரி சில காரணத்தினால. அப்போ அதை நமக்கு நம்ம விரதம் இருக்கிறோம், சாப்பிடாம இருக்கிறோம் அப்படிங்கிற எந்த எண்ணமும் இருக்காது. அது ஒரு கஷ்டமாகவே இருக்காது. சாதாரணமாக இருந்திருப்போம் எப்பயுமே போல்.
எனர்ஜி இருக்கும். இடையில ஒரு சில வினாடிகள் கொஞ்சம் எனர்ஜி இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டா அது மறுபடியும் வந்துடும். ஆனால் இப்போ நாளைக்கு நம்ம fasting இருக்க போகிறோம், இல்லை காலையில் எழுந்திரிச்ச உடனே இன்னைக்கு ஃபுல்லாக fasting இருக்க போகிறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணதுக்கப்புறமா அதை நம்ம மனசுக்கு ஒரு பெரிய பாரமாகவும் ஒரு கஷ்டமாகவும் தோண ஆரம்பிக்குது. நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்த நம்மளால இன்னைக்கு பண்ண முடியாமல் போக போகுது அப்படின்ற சிந்தனை தான் நமக்கு மிகப்பெரிய சவாலுங்க. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நம்ம உடலுக்கு அது பெரிய சவாலே கிடையாது. நம்ம உடல் எப்படி இருந்தாலும் எனர்ஜியை கொண்டு வந்துடும். இன்ஃபேக்ட் பிரத்தேரியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு சாப்பிடாம வெறும் காற்று, நீர், சூரிய ஒளி மூலமாக மட்டுமே வாழ்றவங்க இன்னைக்கும் உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உடலை பொறுத்த வரைக்கும் உணவு ஒரு அத்தியாவசியமான தேவை கிடையாது. ஆனா நம்மளோட மனத்துக்கு அது மிகப்பெரிய தேவையா இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபாஸ்டிங்ல சேலஞ்ச், சவால் வந்து 99% நம்மளோட மைண்ட்ல தான் இருக்கு. மனதை செம்மைப்படுத்துவதற்கு fasting ஒரு மிக அற்புதமான வழி. முதல் வாட்டி நான் 3 days fast இருந்ததை பற்றி முதல் பாகத்தில் உடலின் மொழியில் சொல்லியிருப்பேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் fasting அப்படிங்கிறது நம்மளை நாமளே துன்புறுத்துகிற ஒரு விஷயம், அது தேவையில்லாதது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இது வரைக்கும் fasting பண்ணாத பல பேருக்குள்ள அந்த மாதிரி ஒரு நினைப்பு இருக்கலாம், fasting அப்படிங்கிறது நம்மளை நாமளே வருத்திக்கிட்டு துன்புறுத்துகிற ஒரு செயல் அப்படின்ட்டு. ஆனால் இத்தனை வருஷமாக இத்தனை வகையான fasting பண்ணதுக்கு அப்புறமா நான் உணர்ந்த ஒரு விஷயம், fasting is not a confinement, fasting is liberation. நம்மளை நாமளே வருத்திக்கிட்டு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போகிறது கிடையாது fasting. உணவு கண்டிப்பா நமக்கு தேவை அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டுல இருந்து நம்மளை வெளியில கொண்டு வந்து நம்ம உடலுக்கும் மனதுக்கும் ஒரு சுதந்திரத்தை கொடுக்கறது fasting. இது வரைக்கும் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு நம்ம உடலுக்கு நம்ம கொடுத்த துன்பத்திலிருந்து நம்ம உடலுக்கு கொடுக்கிற விடுதலை fasting. பொதுவாக நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, நீங்க அடிக்கடி பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா, உங்களோட குளுக்கோஸ் லெவல், கொலஸ்ட்ரால் லெவல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நான் இயற்கை மருத்துவம் ஃபாலோ பண்றதுனால அலோபதி மருத்துவம் ஃபாலோ பண்றது கிடையாது. அதனால எப்போதுமே வழக்கமாக பிளட் டெஸ்ட் எடுக்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் ஜென்ரலாக யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பல நாட்களுக்கு 40 நாள் 100 நாள்லாம் சாப்பிடாம fasting இருக்கிறவங்களோட பிளட் டெஸ்ட், பிளட் ரிப்போர்ட்டோட வீடியோஸ் போட்டிருப்பாங்க. fasting அப்போ எனர்ஜி இல்லாமல் இருக்கு, அப்போ என்ன பண்றது? வாட்டர் ஃபாஸ்ட் பண்றவங்க சிறிதளவு தண்ணி குடிச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க. உட்காந்து ரெஸ்ட் எடுக்கும் போது எனர்ஜி ரீஃபில் ஆகும். fasting பண்றப்ப எந்த வேலையும் செய்யாம படுத்துக்கிட்டே இருக்கணுமா? அப்படி பண்ணாம நீங்க தவிர்க்கிறது பெஸ்ட். எல்லா வேலையும் செய்யுங்க நார்மலா செய்யற மாதிரி. ஏன்னா எந்த அளவுக்கு நம்மளோட மைண்டு நம்ம செய்யற வேலையில இன்வால்வ் ஆகி இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம fasting இருக்கும் அப்படின்னு நினப்பு நமக்கு இருக்காது. இந்த நினப்பு அதிகமாகும் போது தான் நம்ம மனதுக்கு அது ரொம்ப கஷ்டமாக தோணும். நீங்கள் நார்மலாக நீங்கள் சமைக்கிறது, உங்களோட ஆஃபீஸ் ஒர்க், இன்ஃபேக்ட் நீங்கள் வழக்கமாக பண்ணுற உடற்பயிற்சியும் கூட சேர்த்து பண்ணலாம். நான் வழக்கமாக 3 days fasting அப்பவும் கூட நான் ரெகுலராக பண்ணுற High intensity exercises, weight lifting இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவேன். ஏன்னா fasting அப்போ எக்ஸசைசஸ் நமக்கு எனர்ஜியை கொடுக்கும், எனர்ஜியை குறைக்காது. நான் ஒரு நாள் fasting ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தேன். ஆனால் மத்தியானத்துக்கு மேலே ஒரு 3-4 மணிக்கு மேலே பசி தாங்க முடியல, அதனால சாப்பிட்டுட்டேன். இது தவறா? கண்டிப்பாக இது தவறு இல்லை. முன்னாடியே சொன்ன மாதிரி fasting ஒரு பயணம், ஒரு குறிக்கோள் இல்லை. அதனால நீங்கள் குற்ற உணர்வோடு உணர வேண்டாம், உங்கள் மேலேயே கோபம் வேண்டாம், ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ண முடியல அப்படின்ட்டு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டும் இருக்க வேண்டாம். பரவாயில்ல, அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு அதை சாதாரணமாக எடுத்துக்கோங்க. fasting சமயத்தில் உடல் உபாதைகள் ஏதாவது வருமா? அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கும்போது ஒரு மத்தியானம் ஈவினிங் பக்கம் வாயிலேருந்து துர்நாற்றம் வரலாம். அதுக்கு காரணம் வயிற்றுல நடக்கக்கூடிய கிளீனப். அது உங்களுக்கு அசௌகரியமாக இருந்துச்சுன்னா தண்ணி போட்டு வாய் கழுவிக்கலாம். ஆரம்ப கட்ட காலத்தில், அதாவது fasting ஆரம்பிக்கும் போது சில பேருக்கு ஒரு மத்தியானம் ஈவினிங் டைமுக்குள்ள தலைவலிக்கலாம். சிறிதளவு தண்ணி சிப் பண்ணி பாருங்க. இந்த தலைவலி போகவே போகாதுன்னு பயப்படாதீங்க. சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தானாக சரியாயிடும். இப்போ prolonged fasting 2 days 3 days fasting இருக்கவங்க காலையில் எழுந்திரிக்கும் போது லைட்டாக தலை கிர்ருன்னு சுற்றுற மாதிரி ஒரு உணர்வு இருக்கலாம். அதனால் படுக்கை விட்டு உடனே எந்திரிச்சு நிற்காம கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா நிதானமானதுக்கு அப்புறமா மெதுவாக எந்திரிங்க. fasting அப்போ இதுக்கு முன்னாடி பற்சிதைவு இருந்த பற்களில் லேசாக வலிக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு. சில பேருக்கு இது இருக்கலாம். Pain is always a sign of healing. வலி அந்த பாகம் குணமாகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி. நிறைய கொட்டாவி வருது fasting சமயத்தில். உள்ள நடக்கக்கூடிய இயக்கங்களுக்கு நிறைய காற்று தேவைப்படுது. அதனால நீங்கள் ரெஸ்ட் எடுக்கும் போதெல்லாம் ஒரு பால்கனிலையோ வராண்டாலேயோ போயிட்டு காற்று வாங்குங்க. முடிஞ்ச ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல இருக்கும் போது பிரபஞ்ச சக்தி மூலமாக நம்மளோட எனர்ஜி ரீஃபில் இன்னும் வேகமாக நடக்கும். கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு முகம் அலம்பினா கூட டக்குன்னு ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி அதிகாலை சூரிய ஒளி மேலே படும்போது ஒரு 7-8 மணிக்கு மேலே வெயிலில் நிற்க வேண்டாம். இதெல்லாம் இயற்கையாக பஞ்சபூதங்கள்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சக்திகள். இன்னொரு மிக முக்கியமான குறிப்பு, ஃபாஸ்டிங்கை எப்படி முடிக்கணும். fasting அப்போ நம்ம இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும் அப்படியெல்லாம் பிளான் போட்டு வச்சுருப்போம். அதனால fasting முடித்த கையோட நிறைய சாப்பிட்றத கண்டிப்பாக தவிர்க்கணும். ட்ரை ஃபாஸ்ட் பண்ணிங்கன்னா fasting முடிக்கிறது ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கணும். வாட்டர் fasting பண்ணியிருந்தாலுமே கூட ஃபாஸ்டிங்கை முடிக்கும் போது ஒரு கிளாஸ் தண்ணியோட முடிங்க. அதுக்கப்புறமா எடுத்துக்கிற ஒரு முதல் ஆகாரம் ஒரு திரவ ஆகாரமாக லிக்விட் ஃபுட்டாக இருந்தால் அது பெஸ்ட்டு. ஒரு ஜூஸோ ஒரு சூப்போ எடுத்துக்கலாம். சிறிது நேரத்துக்கு அப்புறமா ஒரு லைட்டான உணவை எடுத்துக்கலாம். அதாவது ஒரு எண்ணெய் பதார்த்தமாக இல்லாமல் டீப் ஃப்ரை பண்ணது, ரோஸ்ட் பண்ணது, இந்த மாதிரி ஹெவி ஃபுட்ஸ் இல்லாத லேசான பழ வகைகள் எடுத்துக்கலாம். அடிப்படையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாஸ்ட்டை பிரேக் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் fasting பண்ணும்போது இந்த தவறை பண்ணுவாங்க. fasting முடிச்ச கையோட ஹெவி ஃபுட்டு சாப்பிட்ருவாங்க. பட் அது நம்ம வயிற்றுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ரொலாங்ட் ஃபாஸ்டிங்கில் 2 டே 3 டே ஃபாஸ்டிங்கில் யூரின் மோஷன் எப்படி இருக்கும்? சாப்பிடாததுனால நிறைய பேருக்கு அந்த 2-3 டேஸ்க்கு மோஷன் வராமல் இருக்கும். அது நார்மல் தான். இருந்தாலும் தினைக்கும் யூரின் அவுட்புட் இருந்துக்கிட்டே இருக்கும். எஸ்பெஷலி அந்த கடைசி 3வது தினம் அன்னைக்கு ட்ரை fasting அப்போ கூட யூரின் அவுட்புட் ஜாஸ்தியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பல வருடங்களாக மாத்திரைகள் நிறைய எடுத்திருந்தா யூரின்ல அந்த மெடிசன் ஸ்மெல் நிறைய இருக்கும். ஏன்னா அந்த கெமிக்கல்ஸ்லாம் பிரேக் டவுன் ஆகி எல்லாம் கழிவுகளாக வெளியேறுது. அது நார்மல். 2-3 நாளுக்கு மோஷன் போகலை அப்படின்னா கூட 3வது நாள் fasting முடிச்சுட்டு நம்ம ஆகாரம் எடுக்கும் போது உடனே மோஷன் வரும். அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஃபர்ஸ்ட் டைம் 3 டே fasting பண்ணதுக்கு அப்புறமா 3 நாள் முடிச்சதுக்கு அப்புறமா போகக்கூடிய ஃபர்ஸ்ட் மோஷன்ல விசித்திரமான கழிவுகள்லாம் பார்க்கலாம். அதெல்லாம் இத்தனை நாள் உள்ளுக்குள்ள இருந்த கழிவுகள் வெளியேறுது, அதுவும் நார்மல். 3 டேஸ் fasting முடிச்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு வேளையும் சாப்பிடும்போது உடனடியாக மோஷன் வந்துடுது. குடல் பகுதி ஃபுல்லாக க்ளீனாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கோ 2 நாளைக்கோ அந்த மாதிரி தான் இருக்கும். லைட்டாக ஏதாவது சாப்பிட்டா கூட உடனே மோஷன் வர மாதிரி இருக்கும், அது பரவாயில்ல. சில பேருக்கு 2-3 டேஸ் fasting முடிச்சதுக்கு அப்புறமா உடனே எதுவுமே சாப்பிட முடியாது, சாப்பிட பிடிக்காது, அதுவும் பரவாயில்ல. உங்களோட இயற்கை உணர்வை கவனித்து அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடலாம். ஒரு 3 டேஸ் fasting முடிஞ்சு 2 நாள் ஆகுது. 2 நாள் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஆனாலும் இன்னுமே எனக்கு எனர்ஜி ரிக்கவர் ஆகலை. ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொலாங்ட் fasting பண்ணும் போது இது காமன், பயப்பட வேண்டாம். இதுவும் தன்னால் இயற்கையாக சரியாயிடும். fasting பண்ணணும்னு தோணுது, ஆனால் ஒரு மோட்டிவேஷன் வர மாட்டேங்குது, ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்களேன். இந்த மாதிரி பயிற்சிகளை ஒரு குரூப்பாக தொடங்கும் போது மோட்டிவேஷன் அதிகமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இல்லை அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க இல்லை வேறு எந்த கம்யூனிட்டியோட குரூப்பாக இருந்தாலும் ஒரு டெலிகிராம், வாட்ஸ்அப் குரூப் இதுக்கு தனியாக ஆரம்பிங்க. ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாரும் அதே டேட்டில் fasting ஆரம்பிங்க. அப்பப்போ நீங்கள் என்ன உணர்றீங்க அப்படின்ட்டு குரூப்பில் பகிர்ந்துக்கோங்க. முடிஞ்சால் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தவங்களோட வீட்டில் குரூப்பாக இருக்க பாருங்க. இல்லைனா வெளியில் ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துக்கு பீச்சுக்கோ பார்க்குக்கோ அவுட்டிங் போகலாம். முழு நாளுமே வீட்டுக்குள்ளேயே இருக்காம வெளியில போகிறது ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஸோ அந்த குரூப் ஆக்டிவிட்டி உங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கலாம். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ஒரு கேள்வி இருக்கலாம். 54 மணி நேரம் fasting இருக்கும்போது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னா fasting மூலியமாக டயபெட்டிஸை ஃபுல்லாக ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு. முதல்ல ஒரு சின்ன குறிப்பு, நான் பாரம்பரிய மருத்துவத்தை ஃபாலோ பண்ணுறதுனால ரத்தத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் குளுக்கோஸ் இருக்கணும். இந்த அளவு வரைமுறைக்கு மேலே இருந்துச்சுன்னா அது ஒரு நோய், நீரிழிவு நோய் அப்படிங்கிறது இந்த மருத்துவத்தோட கோட்பாடு கிடையாது. இந்த மருத்துவத்தோட கோட்பாடு படி ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவு என்ன வேணா இருக்கலாம். ஆனால் உடல்ல நம்ம ஆரோக்கியமா உணர்றோமா, சக்தி குறையாம எப்போதுமே எனர்ஜெட்டிக்கா இருக்கோமா, மற்றும் நாடி பரிசோதனையில பஞ்சபூதங்களோட இயக்கத்தை உணர்ந்து அதன் வழியாக உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது, டயக்னைஸ் பண்றது தான் இந்த மருத்துவத்தோட கோட்பாடு. அதனால டயபெட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு நோய் அப்படின்ட்டும் அதை கண்ட்ரோல் பண்ணணும் இல்லைன்னா ரிவர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் ஃபாலோ பண்ற அந்த பாரம்பரிய மருத்துவத்துல கோட்பாடு இல்லாததுனால டைரக்டா இந்த கேள்விக்கு என்னால் ஒரு விடையை சொல்ல முடியாது. இருந்தாலும் நவீன மருத்துவ முறை சொல்லக்கூடிய இந்த டயபெட்டிஸ் அப்படிங்கிற நோயை முழுமையாக ரிவர்ஸ் பண்றதுக்கு fasting மூலியமாக கண்டிப்பா முடியும் அப்படிங்கிறத த டயபெட்டிஸ் கோட் அப்படிங்கிற புத்தகத்துல எப்படி fasting பண்ணணும், படிப்படியே என்ன அதுக்கு ஸ்டெப்ஸ், ப்ரொசீஜர் அப்படின்ட்டு விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புக்கை இலவசமா ஆன்லைன்ல படிக்கிறதுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும்.
fasting பற்றி வேறு எந்த கேள்வி இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க.